பஸ் வர்றதுக்குள்ளே போயிடுங்க. பஸ் வருது வருது, ஏற விட வேணாம். நீங்கள் அவனை தாண்டிடுங்க.
ஆ
சீக்கிரமாக தாண்டி ரைட்டில் போயிடுங்க. நல்ல ரைட்டில் பைக் வராத அளவுக்கு போயிடுங்க. பைக் ஒன்று வராம பாருங்க. இந்த பஸ் உள்ளே ஏறுது, பார்த்துக்கங்க. லெஃப்ட் ரைட் கண்ணாடி பார்த்துட்டே போங்க. நம்ம கண்ணாடி முக்கியம். சிட்டி டிராஃபிக்கில் எப்பவும் ஓட்டும்போது கண்ணாடி கவனத்தில் இருக்கணும்.
ஆ
சைடு மிரரு, கண்ணாடி, இது ரெண்டுமே கவனத்தில் இருக்கணும். ரைட் லெஃப்ட்டு கரெக்டாக பாருங்கள் மெஷர்மெண்ட்டு. இந்த பஸ்ஸை கவனிங்க. நம்ம ரைட்டில் ஒதுங்கக்கூடாது, லெஃப்ட்டு தான் அதிகமாக வரணும். நான் பஸ்ஸு கொடுத்தா ஆறுனா அவன் கரெக்டாக போவான். ரைட்டில் ஒரு வண்டி வேகமாக வருது, அதை விட்டுறாங்க. விட்டிங்களா? விட்டுருங்க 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 விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அவன் ஏறுற ஸ்பீடு கணக்கு பண்ணணும், வர்ற ஸ்பீடு என்னங்கிறது.
ஆ
அவன் ரெண்டு டியூம் இருக்குல்ல பேக் சைடில் ஃப்ரண்ட்ல, அந்த டியூம் வந்து பாதியில் தெரியுது, உங்களுக்கு கண் தெரியுது அப்படின்னா உள்ள வந்துட்டான்னு அர்த்தம்.
ஆ
பாதி டியூம் உங்களை மறைக்குது அப்படின்னா அவன் வரலன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் போடுங்க. ஏ பிரகாஷ் தானே?
ஸோ ஆ பிரகாஷ்.
ஓகே, நீங்கள் வந்து டென்த்து கிளாஸ் மட்டும் பத்து கிளாஸ் எடுத்தீங்க.
ஆ
பத்து கிளாஸ்ல நீங்கள் ஃபினிஷ் பண்ணியிருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம்.
நாளைக்கு டெஸ்ட் இருக்கா மண்டே?
ஆ
ஓகே, பிரகாஷ் வந்து நாளைக்கு டெஸ்ட் இருக்குது. இவர் பத்து கிளாஸ் தான் நம்மகிட்ட ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. பத்து கிளாஸில் இவர் இவருடைய ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் சிட்டிக்குள்ளே போயிடுங்க, மெதுவாக எடுங்க.
ஆ
பஸ்ஸுக்கு பின்னாடி கரெக்டாக ஸ்பீடு எவ்வளோ ஓட்டுற முக்கியம் கிடையாது, நார்மலாக ஜெர்க் இல்லாமல் ஓட்டுறது தான் முக்கியம். சரிங்களா?
ஆ
ரொம்ப ஹேண்டில் பண்ணுங்க கரெக்டாக. இண்டிகேட்டர் கரெக்டாக ஆஃப் பண்ணு. பஸ் என்ன ஸ்பீடில் போகுதோ அதே ஸ்பீடு தான். வண்டி எந்த வைப்ரேஷனும் இருக்கக்கூடாது. லெஃப்ட் ரைட் கண்ணாடி பார்த்துட்டே போங்க. நம்ம கண்ணாடி முக்கியம். சிட்டி டிராஃபிக்கில் எப்பவும் ஓட்டும்போது கண்ணாடி கவனத்தில் இருக்கணும்.
ஆ
சைடு மிரரு, கண்ணாடி, இது ரெண்டுமே கவனத்தில் இருக்கணும். கீர் முக்கியம் கிடையாது. கீர் மெதுவாக போட்டுக்கலாம், பொறுமையாக. பஸ் வர்றதுக்குள்ளே போயிடுங்க. பஸ் வருது வருது, ஏற விட வேணாம். நீங்கள் அவனை தாண்டிடுங்க. சீக்கிரமாக தாண்டி ரைட்டில் போயிடுங்க. நல்ல ரைட்டில் பைக் வராத அளவுக்கு போயிடுங்க. பைக் ஒன்று வராம பாருங்க. இந்த பஸ் உள்ளே ஏறுது, பார்த்துக்கங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆ ரைட் லெஃப்ட்டு கரெக்டாக பாருங்கள் மெஷர்மெண்ட்டு. இந்த பஸ்ஸை கவனிங்க. நம்ம ரைட்டில் ஒதுங்கக்கூடாது, லெஃப்ட்டு தான் அதிகமாக வரணும். நான் பஸ்ஸு கொடுத்தா ஆறுனா அவன் கரெக்டாக போவான். ரைட் லைட்டு போட்டு ஃபார்ச்சுனர் பேக் சைடில் கரெக்டாக கீரை ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீரை சேஞ்ச் பண்ணி ஸ்டாப் பண்ணிக்கணும். நான் நமக்கு சிக்னல் போடலை, அவங்க எல்லாம் மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிக்னல் நம்பர் வரல, வந்தால் தான் நம்ம மூவ் பண்ண முடியும். அவசரப்படாமல் நிதானமாக ரைட் லெஃப்ட்டு எப்போ சிட்டிக்குள்ளே ரைட் லெஃப்ட் மிரர் மட்டும் நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி கிளச்சையும் பிரேக்கையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க.
ஆ
கரெக்டாக பாயிண்டில் கிளச்சை ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா கிளச்சு ஆல்ரெடி வீக்காக இருக்குது. வீக்காக இருக்கிற கிள கிளச்சை வந்து நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்ட போகிறோன்னா கரெக்டாக கேட்ச் பண்ணி கொஞ்சம் தூரம் மூவ்மெண்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ரேஸ் மூவ்மெண்ட்டை கொடுக்கணும். சிட்டியில் உடனே கொண்டே போகிறீங்க அப்படின்னா உடனே கொண்டே கீரை மாற்றிக்கலாம். செகண்ட் கீரை சைடில் போய்க்க, ரைட்டில் ரைட்டில் ஒரு வண்டி வேகமாக வருது, அதை விட்டுருக்காங்க. விட்டீங்களா? விட்டுருங்க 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 விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அவன் ஏறுற ஸ்பீடு கணக்கு பண்ணணும், வர்ற ஸ்பீடு என்னங்கிறது.
ஆ
அவன் ரெண்டு டியூம் இருக்குல்ல பேக் சைடில் ஃப்ரண்ட்ல, அந்த டியூம் வந்து பாதியில தெரியுது உங்களுக்கு கண் தெரியுது அப்படின்னா உள்ள வந்துட்டான்னு அர்த்தம்.
ஆ
பாதி டியூம் உங்களை மறைக்குது அப்படின்னா அவன் வரலன்னு அர்த்தம். புரியுதுங்களா? லெஃப்ட் லைன் மாறிக்கிறீங்களா? இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் ஸ்லோ ஸ்பீடில் கண்ட்ரோல் பண்ணி பாருங்க. லெஃப்ட்ல எத்தனை பேர் வராங்கன்னு பாருங்க. ஷேக் இல்லாம கண்ட்ரோல் பண்ணி அடுத்தடுத்த கீர் என்னன்னு பார்த்துட்டு, இந்த பிரேக் எந்த கீரு, இந்த பிரேக் எந்த gear, gear number ஆ third.
third third.
Break போடும்போது தெரிஞ்சிடணும் நமக்கு என்ன கீர் இது அப்படின்னு. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிடு, ஸ்ட்ரைட்டாக போயிடு. ரைட்டில் ஒதுங்கியே போங்க, பின்னாடி யாரையும் விட்டுறாங்க. லெஃப்டில் ஃப்ரீ பண்ணுங்க வண்டியை, அவனை விட்டுருங்க, லெஃப்டில் விட்டுருங்க. ரைட்டில் போவோம், நான் மிடிலே போங்க. அந்த ரெட்டு ரெட்டை கனெக்ட் பண்ணி போங்க.
சரி.
லெஃப்ட் ரைட்டு மிடில் போகும்போது லெஃப்ட் ரைட்டு கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்கும் லெஃப்ட் ரைட் மிரர் பார்த்துட்டே இருக்கணும் மிடில் போகும்போது எப்பவுமே. புரியுதுங்களா?
ஆ
ஆ நம்ம ஸ்டூடெண்ட்ஸில் வந்து சீக்கிரமாக, அதாவது பத்து கிளாஸில் சிட்டியில் ஓட்டுறவர் இவர் ஒரு ஆள் தான். நான் இது வரைக்கும் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். நிறைய பேர் வந்து அந்த வீடியோ பத்து கிளாஸில் ஓட்டுறவங்க வீடியோ வச்சுருந்தேன், பட் போட முடியாமல் போயிடுச்சு. இப்போ இவர் ஓட்டுறதை நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். எந்த அளவுக்கு இவர் கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறாருன்னு பாருங்க. பைக் பைக் கரெக்டாக செக் பண்ணுங்க, அவசரப்பட வேணாம். வேகமாக ஓட்டும்போது கேமரா தான் ஷேக் ஆகுது, கவனம், அவசரப்பட வேணாம், கவனமாக ஓட்டு.
ஆ
நீங்கள் அடிக்கிற பிரேக் என்னன்னு பார்த்துக்கணும். எத்தனை கீரு?
தேர்டு.
தேர்டு. அடிக்கிற பிரேக் தகுந்த மாதிரி கீரை ரிலீஸ் பண்ணி போகணும். புரியுதுங்களா?
ஆ.
நேராக போயிடுங்க. பிரிட்ஜு கீழே ஒரு யூட்டன் இருக்கு, சரியா?
ஆ.
அங்கே போகணும். இந்த மாதிரி இந்த கட்டிங் இருக்கு, எந்த இடத்துல கட்டிங்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் கண் பார்வை இருந்துகிட்டே இருக்கணும். கட்டிங் ரைட்ல இருக்குன்னா ரைட்ல கண் பார்வை இருந்துகிட்டே இருக்கணும். அந்த ரைட்ல ஒரு வண்டி வருது பாருங்க. நீங்க அடிக்கிற பிரேக் என்னன்னு பாருங்க. எதுக்கு அடிச்சிருக்கீங்க?
செகண்ட்.
செகண்டு. ரைட்ல நல்லா பாருங்க, ஒத்து ஒத்து பார்த்துட்டே இருங்க, போயிட்டே இருங்க. ரைட்ல அந்த காரை பாருங்க, லெஃப்ட்ல பாருங்க. இந்த கார் ஏறிச்சுன்னா லெஃப்ட்ல பாருங்க. மூவ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. லைட்டாக கொடுத்துட்டே இருக்கணும். மூமெண்ட்டு மூமெண்ட் கொடுக்கல வண்டி இடிக்க ஆரம்பிச்சிடும் செகண்ட்ல. புரியுதுங்களா?
ஆ.
ஆ, ரைட்ல போக முடிஞ்சா கொஞ்சம் ஓரமாக போயிடுங்க. ஷேக் இல்லாமல் கீர் போடுங்க. மிஸ்டேக் வந்துச்சுன்னா எனக்கு கடுப்பாயிடும், சரிங்களா?
ஆ.
அதனால ஷேக் இல்லாமல் நான் நவலக்கூடாது, நான் இருந்த இடத்துல இருக்கணும். அப்படின்னா நீங்கள் எப்படி வண்டி ஓட்டுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். பள்ளம் போயிட்டு பார்த்து போடுங்க, பள்ளம் இருக்கு. இப்போ நம்ம இந்த காருக்கு பின்னாடி வர போகிறோம். பின்னாடி பிரேக் கொடுக்குறீங்கன்னா கீரை செக் பண்ணுங்க. இந்த ஆட்டோவை செக் பண்ணுங்க, நம்ம கிட்ட வராமல் பாருங்க. கீரை செக் பண்ணுங்க. இண்டிகேட்டர் போட்டிங்களா இந்த ஆட்டோவுக்கு? இந்த ஆட்டோ விட்டுருங்க, அவன் பின்னாடி வாங்க, அப்படியே அவன் பின்னாடி வாங்க.
போயிட்டு.
நவுண்டு நவுண்டு பின்னாடி வந்துட்டே இருங்க.
ஆ.
வந்து வந்து பார்த்துட்டே இருங்க. எண்டு ஃபினிஷ் ஆட்டம். இந்த இந்த பைக்கை பாருங்க. அடுத்தது பிரிட்ஜு கீழே ரைட் மிரரை பார்க்கணும். ஏன்னா ரைட்லேருந்து லெஃப்டில் உள்ளே வருவான், அவனை விடக்கூடாது. ரைட்லேருந்து லெஃப்டில் உள்ளே வரானா பாருங்க. ஆ, இப்போ இண்டிகேட்டர் நமக்கு எங்கே தேவைப்படுது? ரைட்டு பிரிட்ஜு கீழே. ஆட்டோ வரதை விடக்கூடாது. ஆட்டோவை விடாமல் நம்ம ஓரமாக போயிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோ இந்த இங்கே வந்துடுது.
ஆமாம்.
வந்துச்சா? ஆ, அப்போ ஆட்டோ ஸ்லோ பண்ணுங்க. நீங்கள் ஸ்லோ பண்ணீங்கன்னா ஆட்டோ போயிடும். இப்போ கீரு எத்தனை கீரு?
செகண்ட்.
செகண்ட். செகண்டில் திருப்ப முடிஞ்சால் பிரேக்கு கிளச்சில் பிடிச்சி திருப்பலாம். ஆனால் கொஞ்சம் வெளியே எடுக்கிற மாதிரி இருக்கும். கிளச் பிரேக்கையும் கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு சுற்றுங்க. திரும்பவும் கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி சுற்றுங்க. கிளச்சு வெளியே எடுங்க. வெளியே எடுக்க எடுக்க வண்டி மூவ் ஆகலைன்னா ஃபஸ்ட்டை மாற்றிடுங்க டக்குன்னு. ஸ்டேரிங் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு மாற்ற முடியலன்னா செகண்ட்லேயே மூவ் பண்ணிடுங்க. அப்படியே மூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருங்க. மூவ்மெண்ட் கரெக்டாக கொடுத்துருங்க. கிளச் அப்படியே. ஆ, வெரி குட். கொடுங்க. ரைட்டில் லெஃப்ட்டு. ஆ, காரை பார்த்துங்க. முன்னாடி லெஃப்ட் ரைட் பார்த்துங்க. கார் எங்கே வருது பாருங்க. போயிட்டே இருங்க. தம்பி ஓட்டுறத பார்த்துட்டியா? ஆ, நீ என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கிறது இதில் தெரியும் உனக்கு. நெக்ஸ்ட்டு பேசிக்கில் இந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்க போய் தான் அவர் இப்போ ஓட்டுறாரு, புரியுதா? பேசிக்கில் விட்டோம்னா நம்மளை மீறி போயிடுவாங்க. இந்த பைக் எங்கே வருது பாருங்க, பைக்கையும் பாருங்க, லெஃப்ட் ரைட் மிரர் பார்த்துட்டே இருங்க. பஸ்ஸு வர்றதுக்குள்ள நீங்கள் போயிடலான்னா போயிடலாம், இல்லை பஸ்ஸு பாதி வந்துருச்சுன்னா விட்டுருங்க அவனை, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
வரல. விட்ருவா.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணால் அவன் போயிடுவான். ஆட்டோக்கு ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. இவன் வந்துடக்கூடாதுல்ல, ஏன்னா அவன் வர்றதுக்குள்ளே இவன் வந்துடுவான் உள்ள. இந்த ஒரு ஆட்டோ உள்ளே வருது, ஏறுது ஏறுதுன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவன் ஸ்பீடு, புரியுதா? கண் பார்வையில எடை போட்டுடணும். இப்போ நம்ம நேராக போக முடியாது, லெஃப்டில் ஒதுங்கிருங்க, ஆட்டோக்கு பின்னாடி ஒதுங்க. பிரேக்கில் கரெக்டாக பிரேக் லூஸ் பண்ணுங்க, சேக் இல்லாமல்.
ஆ.
ஆ அப்படியே போயிடுங்க போயிடுங்க. இண்டிகேட்டர் லெஃப்டில் போட்டே போங்க, ஏன்னா இந்த வண்டி ரைட்டில் போகும்.
வந்துட்டோம்.
அப்போ ரைட்டில் மாற்றிக்கங்க. இப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு அந்த காருக்கு பின்னாடி போயிடுங்க, ஒயிட் கார். ரொம்ப ரைட்டில் போயிடாங்க, நடுவில் போங்க நடுவில் போங்க நடுவில் போங்க. ஆ செகண்டில் போகுதுல்ல, அப்போ மெதுவாக மெதுவாக என்ன பண்ணுறீங்க? கண்ட்ரோல், அவ்வளோதான். கண்ட்ரோல்னால் இதுதான் கண்ட்ரோல். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரெக்டாக மூவ் பண்ணணும். செகண்டில் மூவ் ஆகாது, வண்டி இடிக்கும், இடிக்க தான் பாருங்கள். ஆ போங்க. நெக்ஸ்ட்டு கரெக்டான ரேஸு, கரெக்டான சவுண்டு, புரியுதா? வண்டியில் இன்ஜின் நாய்ஸ் வரவே கூடாது.
ஆ.
நெக்ஸ்ட் என்ன கேரு? தேடா
தேர்ட்.
கண் கண்ணை உருட்டிட்டே இருக்கணும், கண் பார்வை, புரியுதா?
ஆ.
ஆ இப்போ நம்ம ரைட்டில் ஒரு யூட்டர்ன் இருக்கு, அங்கே போய் மாட்டிக்கிறதோட நம்ம இங்கே வந்துட்டோம் வச்சுக்கோங்க, மாட்டாமல் போயிடும்.
ஆ.
இண்டிகேட்டர் கொடுத்து இவங்களுக்கு இண்டிகேட்டர் கொடுங்க, நம்ம மாற போகிற லைனு. அப்போ அவங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கு தெரியணும் நம்ம மாறுறோங்கிறது. ஃபுல்லாக மாறிட்டு இப்போ போங்க நடுவில், இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க.
ஆ.
இப்போ கவனம் தேவை, உள்ளே இந்த வண்டி வருது, பின்னாடியே வண்டி ஜாமாக இருக்குது, டிராஃபிக்கு. ஃபுல் கவனம் இதில் இருக்கணும், ஈர்ப்பு ஃபுல்லாக உங்களுக்கு, வேறு எதுலையும் இருக்கக்கூடாது. அங்கேருந்து உள்ளே வ வர்றவங்கன்னா ராங்காக வருவாங்க, அவனுக்கு என்ன பிரேக் கொடுக்கணுமோ கொடுத்துட்டு போயிடணும். பிரேக் லைட்டாக கொடுத்துட்டு ஹார்னை கொடுத்துட்டு போயிடணும். நடுவுலே போங்க. இந்த ரெண்டு கிளாஸையும் இதில் கொடுத்துட்டா நீங்கள் நாளைக்கு வர வேண்டாம், டெஸ்ட்டுக்கு நேராக போயிடுங்க, சரிங்களா? ஏற்கனவே எட்டு எட்டு கிளாஸ் இருந்துச்சுல்ல, வெறும் பத்து முடிஞ்சிருச்சு.
ஆ.
லைன் தான் மெயினு, வண்டி மெயின். வண்டியை பாருங்கள், மெயினு, லைன் மெயின். கண்டிப்பாக லைன் மெயின். போயிட்டே இருங்க லைனில். ஒரு வண்டி ஏறுது பாருங்க.
ஆ
இவர் மிஸ்டேக் பண்ணுவார் கண்டிப்பாக. எப்போ பண்ணுவார் நான் பார்க்குறேன். போங்க. பண்ணாமல் ஓட்ட முடியுமா? மிஸ்டேக் பண்ணாமல் ஓட்டி தான் ஆகணும். பார்க்கலாம் மிஸ்டேக் வருதான்னு. உங்கள் அப்பா வீடியோ பார்ப்பார்ல, மிஸ்டேக் பண்ணுறான்னு கண்டுபிடிப்பார். நீங்கள் போ போயிட்டே இருங்க வேகமாக. நல்லா வேகமாக கொடுங்க வண்டியை. இதே லைனில் வேகமாக கொடுங்க. லைனில் கொஞ்சம் கூட மாறக்கூடாது. லெஃப்ட் லைனில் அந்த அந்த பிளாக் கோடு இதுக்கு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், வியூவர்ஸ் பார்க்கறதுக்காக வேண்டியதான். இந்த கோடு வந்து லெஃப்ட்ல லைனில் கரெக்டாக இருக்குது. நீங்கள் போகிற கரெக்ட் தான். ரைட் வந்து நான் அங்கே கொடுத்துருக்கேன், உட்கார்ந்தவங்களுக்கு தான் அது தெரியும், கன்னடியில் தெரியாது.
ஆ
புரியுதா? ஆ. லெஃப்ட் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியுதுக்காக வேண்டி தான் லெஃப்ட் லைன் கொடுத்துருக்கேன். லெஃப்ட் லைன் நம்ம கரெக்டாக பிடிச்சி போனாலுமே ரைட் லைன் கரெக்டாக இருக்கும். ஸ்பீடு என்ன டவுன் ஆகுதா? கீர் என்ன கீர் இது?
தேர்ட்.
தேர்டு. வாங்க உள்ளே வாங்க, நேராக போங்க. அங்கே என்ன இருக்குது பாருங்க, ஸ்பீட் பிரேக்கரா?
ஆ
என்ன கீரு?
செகண்ட்.
செகண்டு. செகண்ட் போகலாம். கண்ணாடி பார்த்து ஓட்டுங்க, பஸ்ஸை பார்த்து ஓட்டுங்க. அவன் என்ன ஸ்பீடில் வரான்னு கேட்டீங்க. நெக்ஸ்ட்டு தேர்டு போட முடிஞ்சால் போட்டு திரும்ப அங்கே எடுத்துடலாம்.
ஆ போடலாம் அப்படியே.
இல்லை அப்படின்னா அப்படியே செகண்டில் கண்ட்ரோல் கொண்டு வந்துடணும் வண்டியை. கண்ட்ரோல் எப்பப்பெல்லாம் எடுக்கிறீங்களோ அப்போ அந்த டைமில் கிளச்சும் பிரேக்கும் லைட்டாக வச்சுக்கலாம். செகண்ட் கியரில் மட்டும் மூவ் பண்ணலாம்.
ஆ
பிரேக்கை பிடிச்சிட்டு கொஞ்சம் அப்படியே டைட்டாக கொடுத்து நடுப்பகுதிக்கு வரணும். நடுப்பகுதி எதுன்னு பாருங்க. நடுப்பகுதி. ஆ நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். வண்டி இங்கே லெஃப்டில் ஸ்டாப் பண்ணிடுங்க. பெடல் வியூ கட் ஆச்சு. லெஃப்டில் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க வண்டி.
சரிங்க வண்டி.
லெஃப்டில் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்லோவாக ஸ்டாப் பண்ணுங்க. அப்படின்னு எழுதிங்க. பத்து கிளாஸ் போகுதுன்னு சொன்னதுனால என் பையனுக்கு பத்து கிளாஸ் போதும்.
ஆ
அப்பா என்ன பண்ணுறாங்க?
அப்பா கார் டிரைவர்.
கார் டிரைவர் தான். சரி. ஆனால் பேசிக்கில் வரும்போது நீங்கள் உங்கள் உங்கள் வீடியோ நான் போட்டிருக்கேன்.
ஆ ஆமாம்.
பேசிக்கில் மூணாவது கிளாஸ் நாலாவது கிளாஸ் போட்டிருக்கேன்.
ஆ
அதில் மிஸ்டேக்ஸ் இருந்தது இல்லையா?
ஆமாம் நிறைய.
இப்போ வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்தால் கூட நீங்கள் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுதா?
இல்லை, கொஞ்சம் ஷேக்கிங் இருந்துச்சு, அவ்வளோதான்.
லைட்டாக சைக்கிள் இருந்துச்சு.
ஆமாம்.
மற்றபடி அப்பா வண்டி எடுத்து ஓட்ட முடியுமா உங்களால்?
ஹேண்டில் பண்ண.
ஆ.
எடு கெப்பாசிட்டி வந்துடுவீங்க.
ஆ.
வந்துட்டீங்க. அப்பா நம் இந்த வீடியோ பார்த்துட்டு அப்பா உங்களை நம்பி கொடுப்பாராம். அப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கேட்கணும் அப்பாட்ட, புரியுதுங்களா?
ஆ.
என்னால் ஓட்ட முடியுது, நீங்கள் கூட வாங்க, வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுங்க, நான் இதுலேயே கற்றுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிச்சுக்கோங்க, சரிங்களா?
ஆ. ஆ சரி.
ஆமாம், டச்சு விட்டுட்டு போவாங்க எந்த காலத்துக்கு வரணும். அப்பாட்ட வண்டி இருந்ததுன்னா கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இது வரைக்கும் அப்பா வண்டி கொடுத்துருக்காரா? ஏதோ ஒரு டைம் கொடுத்துருக்காரா?
ஆ ஒரு அவங்க கொடுத்தாரு.
எப்போ கொடுத்தாரு? எங்கே? இந்த ரோட்லையா?
ஆ.
எம்எல்ஏ ஹாஸ்பிட்டல் ரோட்டில்.
ஆமாம்.
எவ்வளோ நேரம் கொடுத்தாரு?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான்.
ஃபைவ் மினிட்ஸாக கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாதனால கொடுக்கல.
ஆ. ஆமாம்.
சரி, இது இனி இனி வந்து சொல்லுங்கள் அப்பாட்ட.
ஆ.
இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன சார் நான் ஓட்டுறேன், ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்தனால கொஞ்சம் ஷேக்கிங் லைட்டாக இருந்துச்சு.
ஆ.
அது அது இல்லாத அளவுக்கு ஓட்டணும்னா முதல்ல வந்து காலி இடத்துல ஓட்டிக்கோங்க, அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக ஓட்டிக்கோங்க, சரிங்களா?